இப்போ பாருங்க, நம்ம வந்து பட்டி தைக்க போகிறோம். பட்டி தைக்கிறதுக்கு முன்னாடி ரெண்டு சைடுமே பாருங்க இந்த மாதிரி விரிஞ்சு வந்திருக்கு. விரிஞ்சு வந்தது அப்படின்னா லேசாக நம்ம கால் இன்ச் கால் இன்ச் மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். கால் இன்ச்சுங்கிறத அந்த பட்டன் பட்டி சைடு டாட் வந்து பிடிச்சிருக்கோம், அந்த அளவுக்கு மட்டும் கட் பண்ணாலே போதுமானது. கீழே வரைக்கும் கட் பண்ண தேவையில்லை. ஒரு சில பிளவுஸுக்கு இந்த மாதிரி கட் பண்ற மாதிரி வரும், எல்லா பிளவுஸுக்கும் வராது. ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம கொக்கி பட்டி தான் நம்ம வந்து தைக்க போறோம். ஒன் சைடு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து நல்ல பக்கமாக வச்சு தைக்கணும். இந்த பட்டன் பட்டியை பார்த்தீங்கன்னா நல்ல பக்கமாக வச்சு தைக்கணும். கீழே அரை இன்ச்சு மடிச்சுட்டு இந்த மாதிரி கரெக்டாக பாருங்க, ஒரு அரை இன்ச்சு பிசுறு விட்டுட்டு ரெண்டு துணியையுமே சேர்த்து வச்சு நம்ம தையல் போட்டுக்கலாம். இந்த சென்னை சைடு இருக்கக்கூடிய மக்கள் மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த பட்டன் பட்டியை மாற்றி மாற்றி தச்சு போடுவாங்க. ஓகேங்களா? நம்ம ரைட் சைடு வந்து ஐ பட்டி வரும், அதை வந்து லெஃப்ட் சைடு வர்ற மாதிரியும், லெஃப்ட் சைடு வந்து கொக்கி பட்டி வரும், அதை ரைட் சைடு வர்ற மாதிரி மாற்றி மாற்றி தப்பாங்க அந்த சென்னையில் இருக்கக்கூடிய மக்கள் மட்டும். மீதி எந்த ஊரில் இருந்தாலும் சரி, நம்ம நார்மலாக எப்படி தப்போமோ அதே மாதிரியே நம்ம வந்து தச்சுக்கலாம். ஓகேங்களா? இப்போ நான் எப்படி தைக்கிறேனோ அதே மெத்தட்லேயே நம்ம வந்து அழகாக நீட்டாக தச்சுக்கலாம். இப்போ அகலம் பார்த்தீங்கன்னா தச்சு பரிமாணத்தையில் போட்டதுக்கு அப்புறமா அதோட அகலம் 2 இன்ச்சு அளவுக்கு மட்டும் நம்ம வச்சுட்டு மீதி பிசுரை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது கொக்கி பட்டி ஒரு மாதிரி தைக்கணும், ஐ பட்டி ஒரு மாதிரி தைக்கணும். ரெண்டு பட்டியுமே வேற வேற மெத்தடில் தான் நம்ம வந்து தைக்கணும். இப்போ இதை உள்பக்கமாக வச்சுக்கலாம். பாருங்க, இந்த பிசுறு பகுதியை தையல் மேலே வச்சு இன்னொரு மடிப்பு மடிக்கணும். ஓகேங்களா? 1 இன்ச் அகலத்தில் மடிச்சுட்டு இன்னொரு மடிப்பு பாருங்க, அப்படியே நம்ம வந்து மடிக்கணும். அந்த படிமான தையல் போட்ட பகுதி உள்பக்கமாக வரணும், வெளியில வரக்கூடாது. அந்த அளவுக்கு அழகா நீட்டாக மடிச்சுட்டு கீழே பாருங்க, அடியில் நம்ம வந்து தையல் போட்டுட்டு அப்படியே நம்ம வந்து ஓரத்தில் ஒரு தையல் போட்டுக்கலாம். இந்த படிமான தையல் போட்ட பகுதி உள்பக்கமாக கெட்ட பக்கத்தில் வந்துடணும், வெளியில் வரக்கூடாது. ஓகேங்களா? பார்த்து கவனமாக தைக்கணும். கொஞ்சம் கூட அந்த துணியை வந்து பிடிச்சி தைச்சிடாம கொஞ்சம் கொஞ்சமாக பொறுமையாக தைக்கணும். பாருங்க, ஒரே அளவாக சேமாக 1 இன்ச் அகலத்திலேயே அழகாக நீட்டாக மடித்து ஓரத்தில் நம்ம தையல் போட்டுக்கலாம். இப்போ இன்னொரு தையல் கண்டிப்பாக இந்த ஓரத்தில் போடணும். எதுக்காக இந்த ஓரத்தில் நம்ம தையல் போடுறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த தையல் போடாமல் அப்படியே நம்ம கொக்கி மாட்டணும் அப்படின்னா அங்கனங்கன தூக்கிக்கிட்டே நிற்கும். தூக்காமல் இருக்கிறதுக்காக தான் இந்த ஓரத்தில் கண்டிப்பாக நம்ம இன்னொரு தையல் போட்டுக்கணும். இந்த பிசுறு பகுதியை நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் கிளாஸில் ஐப்பட்டி எப்படி தைக்கணுங்கிறத தெளிவான விளக்கத்தோட பார்க்கலாம். இந்த சம்மர் ஹாலிடேஸ் கிளாஸில் சேர விருப்பம் இருக்கிறவங்க யார் வேண்டுமானாலும் கலந்து கொள்ளலாம். உங்களுக்கு இதை விட இன்னும் தெளிவாக நான் வந்து சொல்லி தருவேன். Thank you.